மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, இறுதி வரைக்கும் பாருங்கள் மக்களே. எல்லாருக்கும் இனிய சிறப்பான பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்முடைய சேனல் சார்பாக தமிழக மக்களுக்கும் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மற்றும் நம்ம தமிழக என் உயிர் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது நம்முடைய சேனல் சார்பாக. அடுத்தடுத்து வரும் நாட்களில் மழைக்கான வாய்ப்பு கம்மி. அதாவது இருபதாம் தேதிக்கு மேலே மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இருபதாம் தேதிக்குள்ளே, அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் அடுத்த ஒரு ஐந்து நாட்களுக்கு இந்த ஒரு வாரம் முழுவதுமே மழை வராது. பெரும்பாலும் கடும் குளிரும் கடும் பனிப்பொழிவு மட்டுமே காணப்படும். சரிங்களா? இதனால் இதனால் இரவு நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேரத்தில் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் அதிகமான குளிரும் அதிகமான பனிப்பொழிவும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அதிகமான குளிரும் அதிகமான பனிப்பொழிவும் கடும் பனிப்பொழிவும் இருப்பதனால எல்லாரும் எச்சரிக்கையாக இருங்க. மழை வருகிறது. சாதாரண ஒரு காற்று சுழற்சி, குளிர்கால ஒரு மழையாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக கனமழை வரைக்கும் மட்டுமே அதிகபட்ச வாய்ப்பு. அந்த சுழற்சி வந்து அந்தமானில் உருவாகி அடுத்தடுத்து ஜனவரி இருபதாம் தேதிக்கு மேலே படிப்படியாக சற்று மழை தரும் ஒரு சுழற்சியாக, வளிமண்டல சுழற்சியாக டெல்டாவிற்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் புதுச்சேரிக்கு தெற்கே மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இருபதாம் தேதிக்கு மேலே தாங்க, இருபதாம் தேதிக்கு மேலே தான் அந்த சுழற்சியால் வட இலங்கைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து இருபதாம் தேதிக்கு மேலே. நன்றி, வணக்கம். இது போன்ற சுருக்கமான அறிக்கை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.